கந்தகத் துகள்கள் காலடி விழுந்திட கண்கள் பறித்தது. கொண்டையில் பூத்த சோதரி பூக்கள் கோடியில் கிடந்தது. சண்டையின் வேகம் சாளரம் கிழிக்க சாதனை பிறந்தது. வெண்சமராடிய மேனியர் விழிகள் வீதியில் மடிந்தது. கொஞ்சிடும் காற்றும் குளிரும் மலையும் கொஞ்சம் ஓய்ந்தது. பஞ்சில் பற்றிய தீயாய் பகைவர் நுழைந்தது. கொஞ்சிடும் போதில் கேட்கா பகைவன் கொடுமைகள் நடந்தது. கெஞ்சிடும் போதில் கேட்கா பகைவர் கொடுமைகள் நடந்தது. அஞ்சிடா நடந்த வேங்கைகள் அறமும் வீழ்ந்தது. கொஞ்சிலார் இல்லா கொடியும் முற்றம் கொடியவர் வீழ்ந்தது. நெஞ்சிலா மனிதர் நேயம் இன்றி காட்டியே கொடுத்தது. நெஞ்சிலா மனிதர் நேயம் இன்றி காட்டியே கொடுத்தது. இத்தனை இன்னல் தாங்கிய இன்று தேசம் துடிக்கிறது. அத்தகை வலியை அறியா அரியணை அப்படி நகைக்கிறது. அத்தகை வலியை அறியா அரியணை அப்படி நகைக்கிறது. வலிகளை தாங்கி வழியில் நடக்கும் வலிகளை யார் அறிவார்? பேசிட முடியா அமைதியானார் பெரும் சோகம் யார் அறிவார்? பேசிட முடியா அமைதியானார் பெரும் சோகம் யார் அறிவார்? பகைக்கு தலைகள் ஆட்டிடும் பகைவரை நாம் அறிவோம். பகைக்கு தலைகள் ஆட்டிடும் பகைவரை நாம் அறிவோம். திசையை மாற்றும் திசை காட்டி திருப்பம் யாம் புரிவோம். திசையை மாற்றும் திசை காட்டி திருப்பம் யாம் புரிவோம். வேரை அறுக்க முனையும் இந்த வேடரை நாம் அறுப்போம். பாடகராகிய வாய்களை ஆட்டும் இந்த பகையை இனங்காண்போம். பாடகராகிய வாய்களை ஆட்டும் இந்த பகையை இனங்காண்போம். கேடுகள் வீசிய கேளிக்கை ஆடும் சொல் கேளா புத்திக்கு கேள்வியை முன்வைப்போம். பாடுபட்டவர் பயனை பெற்றவர் பார் காட்டி தோலெறிப்போம். பாடுபட்டவர் பயனை பெற்றவர் பார் காட்டி தோலெறிப்போம். கேடு கெட்டவர் யாரென மன்றில் காட்டிய கதை முடிப்போம். கேடு கெட்டவர் யாரென மன்றில் காட்டிய கதை முடிப்போம். தோடுடை பொடியன் யாருடை வெடியன் தோற்றத்தை அவிழ்த்திடுவோம். தோடுடை பொடியன் யாருடை வெடியன் தோற்றத்தை அவிழ்த்திடுவோம். நாடிடை நுழைந்து கதைகள் அளக்கும் நகலை உரித்தெடுப்போம். நாடிடை நுழைந்து கதைகள் அளக்கும் நகலை உரித்தெடுப்போம். வீறு கொண்டவர் வீரம் மாணவர் விரைந்து வந்திடுவார். சோரம் மறைந்தவர் கொடுமைகள் தெரிந்தவர் கடன் கொடுக்க வந்தவர்.
கோரம் மறைந்தவர் கொடுமைகள் தெரிந்தவர் கடன் கொடுக்க வந்திடுவார். சோரம் போனவர் பேரம் போனவர் சோடரை கதை பார்த்தோம். வேடம் பூண்டு வெளியில் உலாவும் இந்த வேடரை நாம் அறுப்போம். தாயக மீட்சியை எமது நேர்த்தியாம் தமிழாய் எழுந்திடுவோம். காணம் எழுதிய கவிதை பாடிய களத்தில் உயிர்த்திடுவோம். காணம் எழுதிய கவிதை பாடிய களத்தில் உயிர்த்திடுவோம். பாடுபட்டவன் கேடு கெட்டவன் பகைவனா விரட்டிடுவோம். பாடுபட்டவன் கேடு கெட்டவன் பகைவனா விரட்டிடுவோம். நாவிலே கீழாய் தமிழை இழித்தான் நய வஞ்சகன் துரத்திடுவோம். தலைவனை தாங்கும் செந்தமிழ் சீமான் தலையிலை வைத்திடுவோம். தலைவனை தாங்கும் செந்தமிழ் சீமான் தலையில் வைத்திடுவோம். வீழ்ந்திடா எங்கள் விடுதலை சுமந்தான் வீரனை தொழுதிடுவோம். வீரனை தொழுதிடுவோம். மேடையில் தினமும் தலைவனை வைத்தே வணங்கிடும் சீமான் பெரியான். மேடையில் தினமும் தலைவனை வைத்தே வணங்கிடும் சீமான் பெரியான். வேங்கையாய் உருமிய பேசும் வீரனை அவன் தலைவன். வேங்கையாய் உருமிய பேசும் வீரனை அவன் தலைவன். கோழைகள் காலில் வீழ்ந்து வணங்கிடும் கொடியான் துரத்திடுவோம். கோழைகள் காலில் வீழ்ந்தே வணங்கிடும் கொடியான் துரத்திடுவோம். பாறை ஆண்ட தலைவன் புகழை பரப்பிய சீமான் வணங்கிடுவோம். பாறை ஆண்ட தலைவன் புகழை பரப்பிய சீமான் வணங்கிடுவோம். நாய்களாய் எம்மை மிதித்தே நகைத்தவன் கதையை நாம் முடிப்போம். நாய்களாய் எம்மை மிதித்தே நகைத்தவன் கதையை நாம் முடிப்போம். வேரை அறுக்க முனையும் எவரையும் வேரோடு அறுத்திடுவோம். பாரில் உள்ள தமிழா நீயே பலம் கொண்டு எழுந்து விடு. பாரில் உள்ள தமிழா நீயே பலம் கொண்டு எழுந்து விடு. பாதகர் அறிந்தே பாவனை செய்தே உன் பலத்தை நாட்டிவிடு. கோழைகள் யாரென கொடியான் அறியட்டும், கொடி நாட்டி ஆண்டு விடு. வேறு நடை போட்டு எழுந்த வேங்கையர் நாமே எழுந்து விடு. வீறு நடை போட்டு எழுந்த வேங்கையர் நாமே எழுந்து விடு. வேதனை ஒன்றையும் சாதனை ஆக்குவோம் வெகுண்டே எழுந்து விடு. வேதனை ஒன்றையும் சாதனை ஆக்குவோம் வெகுண்டே எழுந்து விடு. வெடிகளை தொளுத்திய பகைவரில் வீசிய வெற்றியை நாட்டி விடு. இதுதான் களமது எமக்கானது எழுந்தே வந்துவிடு. நாயிடை கீழாய் நக்கிய பிழைத்திடும் நாய்களை விரட்டி விடு. கொடியான் அவன்தான் கொடிய பகைவன் இன்றே மிதித்து விடு. நீயும் நானும் தமிழனே என்றே நித்தம் வணங்கிவிடு. வீரம் தந்த செருக்கை என்றும் நீயும் விற்று விடாதே.
கொடியான் பகைவன் கோடியில் தவழும் கோரரை விரட்டி விடு. நாய்களை நாளுமே கத்திய பிழைக்கும் நாய்களை அடித்து விடு. ரோசம் உள்ளவர் பாசம் உள்ளவர் இணைந்தே வந்துவிடு. நீயும் நானும் அண்ணன் தம்பி அருமையாய் இணைந்து விடு. மக்கள் சேவையை முன்னே எடுப்போம் மன்றிலே வந்துவிடு. மாளிகை கட்டி அவருக்கு கொடுப்போம் வந்தே இணைந்து விடு. இதுதான் வேண்டும் இதுதான் வேண்டும் சத்தியம் செய்துவிடு. இதயம் இருந்தால் இன்றே தமிழா என்னோடு இணைந்து விடு. வருக தமிழரே வருக தமிழரே வாழ்த்தி பாடிடுவர். நல்ல தலைப்பை நான் உனக்கு தந்தேன் எடுத்தே பாடிவிட. ஓடி வந்தவர் உப்பாரி வைத்தவர் ஓலம் ஒழித்திடுவோம். சாலையில் கிடக்கின்ற சல்லிகளாய் எம்மை மிதிப்பார் விரட்டிடுவோம். வீடு இல்லார் காடு வாழும் விதிகளை மாற்றிடுவோம். பாவம் அவரும் பாவிகள் தானே பாரில் கருணை காட்டிடுவோம். வருக தமிழரே வருக தமிழரே வந்து கவிதை படுக. என்ன தலைப்பென்று கேட்கும் உமக்கு தந்தேன் நல்லதொரு தலைப்பு. உமக்கு பிடித்த தலைவன் யார்? சீமானா அர்ச்சுனா? எழுந்து வாருங்கள் உறவுகளே, இது உங்களுக்கான நேரம், இது பாடுவதற்கான நேரமாம். இன்று காலையிலே நான் கண் விழித்து எழுந்த பொழுது எனது பேனைகளை முதலாக வைக்க வந்த பொழுது வந்த கவிதையை அப்படியே படித்து விட்டேன். எழுதி முடித்த போது இதுதான் வந்தது. பிடித்திருந்தால் வாழ்த்துங்கள், பிடிக்கவில்லை என்னால் தூற்றுங்கள். இது உங்களுக்கான கவிதை. ஆகவே இன்றைய தலைப்பு இதுதான். உங்களுக்கு பிடித்த தலைவர் யார்? சீமானா அர்ச்சுனாவா? மிகச் சிம்பிள். உங்களுக்கு பிடித்த தலைவர் யார்? சீமானா அர்ச்சுனாவா? வாருங்கள், மன்றேறி வந்து பேசுங்கள். இது உங்களுக்கான நேரம், உங்களுக்கான களம். நாங்கள் நாமாக இணைவோம். வாருங்கள் உறவுகளே. வணக்கம் எஸ்பி, வணக்கம்.